Direct versus regular. இப்போ நிறைய பேர் டைரக்ட்ல இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கும் ரெகுலரில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கும் டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. அந்த டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னா, டைரக்ட்ல இன்வெஸ்ட் பண்ணுறது யாருக்காக முதல்ல கொண்டு வந்த ஆப்ஷன் அப்படின்னா, இன்வெஸ்ட்மெண்ட்ஸை பற்றி எனக்கே தெரியும், முதலீடுகளில் இருக்கக்கூடிய எல்லா விதமான சந்தேகங்கள், கேள்விகள் எல்லாத்தையுமே என்னாலேயே புரிஞ்சுக்க முடியும், இந்த முதலீடு நான் எதுக்காக பண்ணுறேன், என்ன காலகட்டத்துக்கு நான் பண்ண போகிறேன், இதில் நான் செலக்ட் பண்ணுற ஸ்கீம் கரெக்டான இது இருக்குதா அப்படின்னு எல்லாமே தன்னாலேயே மேனேஜ் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறவங்களுக்காக கொண்டு வந்தது தான் டைரக்ட் ஸ்கீம். இந்த ரெகுலர் ஸ்கீம் அப்படிங்கிறது இதை பற்றி எதுவுமே தெரியாது, பட் முதலீடு பண்ண என்னோட வளர்ச்சி வந்து ஒருத்தர் கைடன்ஸ் மூலியமாக கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வந்தது ரெகுலர் ஸ்கீம். இதுதான் ரொம்ப காலமாக இருக்குது. இந்த ரெகுலர் ஸ்கீமில் உங்களுக்கு ஃபீஸ் ஜாஸ்தி ஆகும். என்னென்னா ஒரு அட்வைசருக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய சார்ஜஸ் வந்து உங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நிறைய பேர் வந்து டைரக்டில் போனால் ஃபீஸ் கம்மியாக இருக்கும்னு போயிடுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ரீசெண்டாக நிறைய பேர்த்த பார்க்கும்போது சிலர் நம்மகிட்ட சொல்கிற விஷயம் என்னென்னா, நான் லாஸ்ட் 1 இயராக ஒரு ஸ்கீமில் நான் டைரக்டில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன், பட் எனக்கு அது நல்ல ரிட்டர்ன் கொடுக்கல, நான் இப்போ எடுக்கணும்னு நினைக்கிறேன், பணம் லாஸில் இருக்குது அப்படின்னு. 1 இயருக்கு அவர் ஈக்விட்டி ஸ்கீமை செலக்ட் பண்ணியிருக்காரு. ஏன் அப்படின்னா தனக்கு வந்து சார்ஜஸ் கம்மியாகணுங்கிற ஒரு மைண்ட் செட்டோட தான் போனாரே தவிர, 1 இயரில் எனக்கு இந்த பணம் தேவைப்படும், நான் இந்த 1 இயர் டைம் ஹரிசானுக்கு நான் சூஸ் பண்ணுற ஸ்கீம் கரெக்டாக அப்படிங்கிறது அவருக்கு தெரியலை. ஸோ அப்போ யாருக்கு அதை பற்றி தெளிவாக தெரியுமோ அவங்களுக்காக கொண்டு வந்தது தான் டைரக்ட் ஸ்கீம். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ஸை பற்றி தெரியாதவங்களுக்கு ரெகுலர் ஸ்கீம் தான் கரெக்டான ஒரு ஆப்ஷன். அவங்க ஒரு கைடன்ஸை எடுத்துக்கிட்டு இன்வெஸ்ட் பண்ணுறது தான் கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு அப்படி ஏதாவது கைடன்ஸ் தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.